கண்ணுக்கு தெரியாத ஒரு விஷயம் நம்ம குழந்தைங்களை பாதிச்சுட்டு இருக்குங்க. நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், ஃபோன், டிவி பார்க்கறது, இந்த மாதிரி கேட்ஜெட்ஸ் யூஸ் பண்றது மட்டும்தான் வந்து நம்ம குழந்தைங்களை அஃபெக்ட் பண்றோம்னு நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா முக்கியமான ஒரு விஷயம் வந்து நம்ம குழந்தைங்களை அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்குங்க. நீங்க அதை அப்சர்வ் பண்ணிருக்கீங்களான்னு தெரியல. நம்ம எல்லாருமே வந்து நம்ம குழந்தைங்களை வந்து ரொம்ப கேரிங்கா பார்த்துட்டு இருக்கோம் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பாத்தீங்கன்னா நம்ம குழந்தைங்களுக்கு பல விஷயம் வந்து குழந்தைங்களை அஃபெக்ட் பண்ணிட்டு இருக்குங்க. அதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா சிப்ளிங்ஸ். இப்ப பாத்தீங்கன்னா எல்லா வீட்லயுமே வந்து 2 குழந்தைங்க 3 குழந்தைங்க இருப்பாங்க. அக்கா, அண்ணா, அது மாதிரி தம்பி, தங்கச்சிங்க, அது மாதிரி இருப்பாங்க. இவங்களுக்குள்ள பாத்தீங்கன்னா நிறைய கேப் இருக்கு. இது வந்து முன்னாடியே இந்த விஷயம் இருக்கும். பட் வந்து அது நம்ம பெரியவங்க வந்து அழகா ஹேண்டில் பண்ணாங்க. பட் இப்ப சமீபமா பாத்தீங்கன்னா அந்த விஷயம் வந்து குழந்தைங்களுக்கு ஒரு பெரிய ஒரு தடையா இருக்கு. நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க, இல்ல நாங்க வந்து எல்லா குழந்தையும் ஒரே மாதிரி தான் ட்ரீட் பண்றோம், நாங்க ஒரே மாதிரி தான் வந்து லவ் கொடுக்குறோம், நாங்க ஒரே மாதிரி தான் வந்து பாத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு. உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்க அப்படிதான் கேரிங்கா லவ்வபுளா நீங்க இருக்கீங்க. ஆனா பசங்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அவங்க கிட்ட நீங்க பர்சனலா பேசி பாருங்க, எல்லாம் வந்து எங்க அக்காவை தான் கவனிக்கிறாங்க, எங்க அண்ணனை தான் கவனிக்கிறாங்க, இல்லைன்னா என் தம்பியை தான் கவனிக்கிறாங்க, என் தங்கச்சியை தான் கவனிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட நீங்க பர்சனலா பேசி பாருங்க, நிறைய விஷயம் சொல்லுவாங்க. உங்களுக்கு ஒரு இன்சிடென்ட் சொல்ல விருப்பப்படுறேங்க. ஆக்சுவலா பாத்தீங்கன்னா பிளே ஸ்கூல் கிண்டர் கார்டன் வந்து அவங்க வந்து எல்கேஜி வச்சுட்டு இருந்தாங்க. அந்த குழந்தை வந்து நல்லா அந்த அகாடமிக் இயர்ல ஒரு 6 months வந்து நல்லா வந்து ரொம்ப டேலண்டடா ரொம்ப ஸ்மார்ட்டா பிஹேவ் பண்ண அவனோட ப்ராக்ரஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு க்ரோத் இருந்தது அந்த குழந்தைகிட்ட. நம்ம என்ன சொல்லி கொடுத்தாலும் உடனே கேப்சர் பண்ணிப்பான், நல்லா வந்து ஸ்மார்ட்டா இருந்த மாதிரி இருந்தது. பட் பாத்தீங்கன்னா அடுத்த ஒரு ஹாஃப் பாத்தீங்கன்னா அவனோட கிராஃப் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிச்சிச்சு. அவனோட பொட்டன்ஷியல் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சமா அவனோட ஸ்கில்லாம் பாத்தீங்கன்னா குறைய ஆரம்பிச்சிச்சு. சரி, நாங்க என்ன நினைச்சோம், குழந்தையோட ஹெல்த் வந்து டிஸ்டர்பா இருக்கும்னு சொல்லிட்டு அவங்க பேரண்ட்ஸை கூப்பிட்டு பேசணும். குழந்தைக்கு ஹெல்த் எல்லாம் ஓகேவா, இப்போ நடுவில் வந்து அவனோட ப்ராக்ரஸ், ஏன்னா இப்போ வந்து பாத்தீங்கன்னா மந்த்லி பேரண்ட்ஸ் டீச்சர்ஸ் அந்த இன்ட்ராக்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அவங்க கிட்ட கேட்கும்போது ஏன் வந்து குழந்தையோட கிராஃப் வந்து குறைஞ்சிட்டே இருக்கு, முன்ன மாதிரி வந்து அவன் வந்து ரொம்ப ஸ்மார்ட்டா ஸ்கில்ஃபுல்லா இல்லை, அவனோட விஷயமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஒரு மாதிரி டல்லிங்கா போரிங்கா இருக்க மாதிரி இருக்கான், என்னாச்சுன்னும் போது அவங்க பேரண்ட்ஸ்க்கும் தெரியல. ஸோ அவங்களுக்கு டிப்ஸ் கொடுத்தோம் நாங்கள், நீங்கள் போய் வீட்டில் போய் அப்சர்வ் பண்ணி பாருங்க, என்ன விஷயம் ஏதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் குழந்தைய செக் பண்ணி பாருங்க, மேபி ஹெல்த் ஏதாவது ப்ராப்ளமா இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து அடுத்த மீட்டிங்ல வந்து அவங்க பேரண்ட்ஸ் சொன்னாங்க, இல்லை நார்மலாக தான் இருக்கா, நல்லா தான் இருக்கான், பட் ஏன் அப்படி பிஹேவ் பண்றான்னு தெரியலன்னு சொல்லிட்டு. ஸோ நாங்கள் என்ன பண்ணோம், பேரண்ட்ஸ் கிட்ட கவுன்சிலிங், பேரண்ட்ஸ்க்கு உட்காந்து பேசுவோம், நீங்க எப்படி வந்து அவங்ககிட்ட ட்ரீட் பண்றீங்க, என்ன பண்றீங்கன்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க ஒரு விஷயம் சொன்னாங்க, என்னன்னா வந்து அப்போதான் வந்து ரீசெண்டாக அவங்களுக்கு வந்து செகண்ட் பேபி பிறந்திருக்கு, அந்த குழந்தையே எல்கேஜி. ஸோ வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு ஒரு பேபி வந்து செகண்ட் வந்து ஒரு கேர்ள் பேபி பிறந்திருக்கு. அவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பெரிய குழந்தைய பார்த்துட்டாலும் இப்ப பாத்தீங்கன்னா வீட்டுல சின்ன குழந்தை இருக்கிறதுனால எல்லாரும் வந்து அந்த குழந்தைய கொஞ்சிறது, அந்த குழந்தைகிட்ட தான் வந்து நல்லா இன்ட்ராக்ட் பண்றது, பேசணும் போது இப்ப பாத்தீங்கன்னா அவங்களுக்கும் அட்டென்ஷன், நான் நைட்டெல்லாம் வந்து தூங்காம வந்து குழந்தைய பார்த்துட்டு இருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன், என்னால இவனை கேர் எடுத்துக்க முடியல. ஸோ அவங்க கிட்ட பர்சனலா பேசும்போது நிறைய விஷயம் தெரிஞ்சிச்சு. பார்த்தா அவங்களால வந்து அந்த பெரிய குழந்தைய வந்து ஃபுல்லா கேர் எடுத்துக்க டைம் இல்லை, அதுக்கான டைம் அவங்க வந்து ஒதுக்கவே இல்லை. ஸோ அதனால பாத்தீங்கன்னா அந்த குழந்தையோட ஸ்கில், அந்த பொட்டன்ஷியல் எல்லாமே வந்து குழந்தை கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அது குறைய ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அது அந்த பேரண்ட்ஸ் கிட்ட வந்து கவுன்சிலிங் பண்ணும்போது இந்த விஷயம் பேசி நாங்கள் சொன்னதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேரண்ட்ஸ் வந்து நாங்கள் சொன்ன சில டிப்ஸ்லாம் வந்து ஃபாலோ பண்ணாங்க. ஃபாலோ பண்ணதுக்கப்புறம் அடுத்த ஒரு 2-3 மந்த்ஸ் கழிச்சு வந்து சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அவங்களோட க்ரோத்துமே நல்லா இருந்தது. அவங்க பேரண்ட்ஸை சொன்னாங்க, இப்போ வந்து என் பையன் கொஞ்சம் ஓகேவா இருக்கான், இப்போ ஆக்டிவாக இருக்கான், நல்லா பேசுறான், நல்லா உடம்பு பழைய மாதிரி இருக்கு, ரொம்ப thanks, நீங்கள் சொன்னனால தான் நான் அதை அப்சர்வ் பண்ணேன். ஸோ நீங்களும் வந்து உங்கள் குழந்தைய அப்சர்வ் பண்ணுங்க, என்ன விஷயம் குழந்தை டிஸ்டர்ப் பண்ணுதுன்னு பாருங்க. நம்ம நினச்சிட்டு இருக்கோம் நம்ம ஒழுங்காக தான் குழந்தைய ஒன்றா ட்ரீட் பண்றோம்னு. ஆனால் அந்த குழந்தைங்களுக்கு மனசுல இது வந்து இந்த எலக்ட்ரானிக் கேட்ஜெட்ஸை விட ரொம்ப ஒரு பெரிய விஷயம், பாதிப்பான விஷயம். இந்த விஷயம் வந்து அந்த குழந்தைங்களை பாதிச்சிச்சுன்னா அவங்களோட கான்ஃபிடென்ட் லெவல், அவங்களோட டோட்டலாக அவங்களோட ஸ்கில்லே வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து டெஸ்ட்ராய் ஆகிடுங்க. ஸோ நீங்கள் சீக்கிரம் வந்து உங்கள் குழந்தைய அப்சர்வ் பண்ணி அந்த குழந்தைங்களுக்கு தேவையான அந்த அட்டென்ஷனை கொஞ்சம் கொடுத்து நீங்கள் கேர் எடுத்து பண்ணீங்கன்னா உங்கள் குழந்தைங்க லைஃப்பில் சூப்பராக வருவாங்க. Thank you.